நைன்டீன் எயிட்டி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் வருஷம் எம்வி பிரிம்ரோஸ்ன்னு சொல்லப்படுற பதினாறாயிரம் டன் எடையுள்ள ஒரு மிக பிரம்மாண்டமான சரக்கு கப்பல் கோழி தீவனங்களை ஏற்றிக்கிட்டு பங்களாதேஷ்லேருந்து ஆஸ்திரேலியா நோக்கி போயிட்டு இருக்க அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய சூறாவளி காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா சிக்குது. பே ஆஃப் பெங்காலில் அடித்த இந்த சூறாவளி காற்று கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கப்பலை அழகடிக்க எங்கே போகிறதுன்னு தெரியாம அந்த கப்பல் கேப்டன் அந்த கப்பலையும் அவங்க கூட மாட்டிக்கிட்ட முப்பத்தோரு ஒர்க்கர்ஸையும் காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் கடல் கூட யாருமே சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. ஆர்ப்பரிச்ச அந்த கடல் அலை இந்த மிகப்பெரிய கப்பலை பக்கத்தில் இருக்க ஒரு தீவு கரையோரத்தில் தரை தட்டுது. என்ன நடக்குதுன்னு அவங்க சுத்தமாக புரியல. வெதர் கண்டிஷன் வேற அதிகமாக இருக்க அந்த சமயத்தில் கப்பல் கேப்டன் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டி பார்க்குறாரு. அவர் கண் முன்னாடி ஒரு மிகப்பெரிய தீவு தெரியுது. ஓகே, இப்போதைக்கு இந்த கப்பல் மூழ்கிற அபாயம் கிடையாது. உள்ள இருக்க அந்த ஒர்க்கர்ஸை காப்பாற்றியாச்சு. ஸோ ஏதாவது ஆபத்துனா தீவுக்குள்ள பூந்து நம்ம சமாளிச்சிடலாம். தீவுல வாழ்றவங்க கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உயிர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, கப்பல் மூழ்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி சுதாரிச்சுக்கிட்டு அவர் எங்கே இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்க அந்த மேப்பை வச்சு தேட ஆரம்பிக்கிறாரு. மேப் படி அவர் கண்டிப்பாக இந்தியாவோட ஈஸ்டர்ன் சைடு தான் இருக்கணும். ஸோ இவர் இப்போ ஆஸ்திரேலியா நோக்கி போயிட்டு இருக்க அந்த சமயத்தில் கண்டிப்பாக இவங்க வந்த வேகத்துக்கு கப்பலோட திசை மேபி அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பக்கம் ஒதுங்கி இருக்கலாம். ஸோ அந்தமான் நிக்கோபாரில் யாராவது இருந்தாங்கன்னா கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்போம். ஏன்னா இந்த பதினாறாயிரம் டன் எடையுள்ள கப்பலை கண்டிப்பாக தரையிலேருந்து வெளியில் கொண்டு வரவே முடியாது. ஸோ மனித உயிர்கள் முக்கியம். அதனால் நாம் இங்கேருந்து தப்பிச்சிருவோம், அதுக்கப்புறம் கப்பலை வந்து சால்வேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தாட்டில் தங்களுக்கு உதவி செய்யுமாறு இப்போதைக்கு அவங்களுடைய கான்ட்ராக்ட் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கான்ட்ராக்ட் கம்பெனி ஹாங்காங்கில் இருக்கு. முப்பத்தோரு ஒர்க்கர்ஸ் ப்ளஸ் ஒரு நாயோட மாட்டிக்கிட்ட அந்த கேப்டன் ஒரு பக்கம் எப்படியாச்சும் ஹெல்ப் கேட்கணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கான்ட்ராக்ட் கம்பெனியை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஒர்க்கர்ஸ் அவங்க கண் முன்னாடி இருக்க அந்த தீவை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் எப்படியாச்சும் காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த ஒர்க்கர்ஸ் மத்தியில் இருக்க தான் செய்யுது. கேப்டன் வெளியில வந்து பார்க்க அவர் கண் முன்னாடி வெறும் முந்நூறு அடியில் தரை தெரியுது. ஆனால் அந்த தரையை நோக்கி அவங்களால போக முடியல. கடல் ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கு. வெதர் கண்டிஷன் மோசமாகிட்டு தான் இருக்கு. பத்து அடி உயரத்தில் மிகப்பெரிய அலைகள் இந்த கப்பலை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ அவங்க நினைச்சாலும் இப்போதைக்கு அந்த கரையை நோக்கி போக முடியாது. லைஃப் போட்ஸ் இருக்குதான், பட் அதை யூஸ் பண்ண முடியாத ஒரு கட்டத்தில் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கிறவங்க கண் முன்னாடி அடர்ந்த காடு தான் இருக்கு. அந்த காட்டுக்கு நடுவில் இருந்து திடீர்னு ஒரு உருவம் வெளியில வரதை ஒரு ஒர்க்கர் நோட் பண்றாரு. அவர் மற்றவங்களை அலர்ட் பண்ண அந்த ஒர்க்கர்ஸ் அண்ட் கேப்டன் வரதுக்குள்ளேயே அந்த ஒருத்தர் ஐம்பது பேராக மாறி நிற்கிறாங்க. ஸோ உங்கள் கண் முன்னாடி தீவுல வாழ்ந்துட்டு இருந்த பழங்குடியின மக்கள் ஐம்பது பேர் எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் கையில் வில்லும் அம்புகளோட நின்றுட்டு இருக்காங்க. கேப்டனுக்கு என்ன நடக்குதுன்னு சுத்தமாக புரியல. அடிக்கடி இந்த ரூட்ல ஓடிட்டு இருந்த கேப்டன் ஒருவேளை நான் கேள்விப்பட்ட அந்த மனிதர்களை சாப்பிடக்கூடிய தீவு இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கிறாரு. டக்குன்னு தன்னுடைய மேப்பை எடுத்து தேடி பார்த்தா அவர் மாட்டிக்கிட்ட தீவு north sentinel. பட் இது வரைக்கும் யாரும் north sentinel மக்கள் மனிதர்களை சாப்பிட்ட மாதிரி பார்க்கல அப்படி கேள்விப்பட்டிருக்காங்க. அந்த சென்டினல் மக்கள் சும்மானோ நிக்கல, அத்தனை பேரும் சின்ன சின்ன குட்டி குட்டி படகுகளை பற்றின ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கரையோரங்களில் அந்த படகுகள் கட்டப்படுது. இந்த பார்த்த உடனே கேப்டனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு.
ஐம்பது பேரும் இங்கே வர போகிறாங்க, இந்த கப்பலை சூறையாட போகிறாங்க, மாட்டிக்கிட்டா நம்மளையும் கதை முடிச்சிருவாங்க. ஸோ உடனே ஹெல்ப்பை கேட்டாகணும்னு சொல்லி அவருடைய கான்ட்ராக்டுக்கு ஹெல்ப் கேட்டு கால் பண்ணுறாரு. இந்த முறை லைன் கனெக்ட் ஆகிடுது. அவர் உடனே எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கல, உடனே எங்களுக்கு துப்பாக்கிகளையும் குண்டுகளையும் கொடுங்க, சீக்கிரமாக கொடுங்க, நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கிட்டோம், என் கண் முன்னாடி ஐம்பது பழங்குடியினர்கள் பட்டு பட்டுன்னு சின்ன சின்ன படகுகளை உருவாக்கிட்டு இருக்காங்க, எங்களை நோக்கி வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியும் சூரியன் அஸ்தமன ராத்துக்குள்ளே இங்கே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன், வந்தாங்கன்னா எங்கள் உசுருக்கு மிகப்பெரிய ஆபத்து, இங்கே இருக்கவங்க யாருமே உங்களால் உயிரோட பார்க்க முடியாதுன்னு நம்புறேன், சீக்கிரமாக எங்களுக்கு உதவி தேவை, சீக்கிரமாக துப்பாக்கிகளை அனுப்புங்கன்னு சொல்லி வெப்பன்ஸை கேட்டு ஆயுதங்களை கேட்டு கால் பண்ணியிருக்காரு. அப்போ தான் ஹாங்காங் சென்டருக்கு இதோடைய இன்டென்சிட்டியே புரிய ஆரம்பிக்குது. ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இந்த மொத்த டீமுமே மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லி உடனே இந்தியாவுக்கு கால் பண்ணி பக்கத்தில் ஏதாவது நேவி ஷிப் இருந்தால் இவங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்க இந்தியாவுமே அவங்க கிட்ட இருக்க அந்த நேவி ஷிப்பை இந்த கப்பலை நோக்கி அனுப்ப பிளான் பண்ணுறாங்க. பட் அந்த ஷிப் இந்த கப்பலை நோக்கி வரதுக்கு எப்படியும் ஒரு வாரம் கிட்ட ஆயிடும். அதுக்குள்ளே உள்ள மாட்டிக்கிட்டவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அது இந்தியன் கவர்மெண்ட் மேலே தான் பழியா வரும்னு சொல்லி இவங்களை சீக்கிரமாகவே காப்பாற்றி ஆகணும், இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கப்பல் கிட்ட நம்ம வரும்போது உள்ள மாட்டிக்கிட்ட அந்த ஒர்க்கர்ஸ் அவங்க கிட்ட இருக்க அந்த பொருட்களை ஆயுதங்களாக மாத்திட்டு இருக்காங்க. சென்டினல் மக்கள் கிட்ட இருந்து தங்களை காப்பாற்றிக்க அந்த கப்பலுக்குள்ள இருந்த உதிரி பாகங்களை ஆயுதங்களாக உருவாக்குறாங்க. கோடாரிகளாகவும் ஈட்டிகளாகவும் கிடைச்ச அந்த இரும்பு துண்டுகளை மாற்றி கையில் ஃபிளார் கன்ஸை துப்பாக்கிகள் போல ஏந்தி எப்படியாச்சும் இந்த மக்கள் கிட்ட இருந்து தங்க உசுரை காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் ஒர்க்கர்ஸ் கிட்ட இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து அந்த சென்டினல் மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கண்காணிப்பு வேலைங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. அந்த பக்கம் சென்டினல் மக்கள் சின்ன சின்ன படகுகளை மட்டும்தான் இது வரைக்கும் உருவாக்கியிருக்காங்க. அவங்க கிட்ட இருக்க அந்த அம்பு வெறும் முப்பதுலேருந்து நாற்பது அடி தூரம் தான் பாயும். இவங்க முந்நூறு அடி தள்ளி இருக்க அந்த சமயத்தில் கண்டிப்பாக அம்புகளை வச்சு ஆப்வியஸாக இவங்களை அடிக்க முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு மிகப்பெரிய சூறாவளி காற்று அலையை ஆர்ப்பரிக்க வச்சு இந்த கப்பல் இந்த கரையோரத்தில் தெளிச்சோ அதே சூறாவளி காற்று அதே அலையோட வேகம் அந்த சென்டினல் மக்கள் உருவாக்கின அந்த படகையும் விட்டு வைக்கல, அவங்களுடைய படகை உடைக்க ஆரம்பிச்சுதான். அதனால சென்டினல் மக்கள் அந்த கடல் அடங்கட்டுங்க சொல்லி காத்துட்டு இருந்தாங்களாம். உடனடி ஆபத்துங்கிறது இப்போதைக்கு அந்த கப்பலில் இருக்கவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்க தொடர்ந்து இந்த சென்டினல் மக்களை வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போதான் Indian government oil and natural gas commission O N G C மூலிமா உள்ள இருக்க அந்த முப்பத்தி மூணு பேரையுமே காப்பாத்துறதுக்கு ஒரு பிளான் போடுறாங்க. ராபர்ட் போர் அண்ட் விக் வியஸ்பா அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு ஹெலிகாப்டர் சப்போர்ட்டிவ் பைலட்ஸ் ஓஎன்ஜிசிக்கு அப்போதைக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே போர்ட் பிளேயர்ல தங்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் அப்போதைக்கு போர்ட் பிளேயர் நேவல் டிஸ்ட்ரிக்ட் கமாண்டரா இருந்த அட்மிரல் சாஃப்னி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக மாறி இருக்காங்க. அந்த அட்மிரல் ஆஃபீஸ்ல இருந்து இவங்க ரெண்டு பேரோட உதவியும் உடனே தேவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் வருது. இவங்க ரெண்டு பைலட்ஸை யூஸ் பண்ணி அப்போதைக்கு அவங்க கிட்ட இருக்க அந்த பேசஞ்சர் ஹெலிகாப்டரை வச்சு எப்படியாச்சும் அந்த முப்பத்தி மூணு பேரை காப்பாற்றணுங்கிறதான் பிளானாக போடப்படுது. இவங்களும் அக்செப்ட் பண்ணி எப்படியாச்சும் அவங்களை காப்பாற்ற முற்படுறாங்க. எப்படி காப்பாற்றலாங்கிற அந்த ஒத்திகையெல்லாம் பார்க்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு கொடுப்பட்ட அந்த helicopter S five eighty Sikorsky.
பதினாறு பேசஞ்சர்ஸை கொண்டு போகக்கூடிய இந்த பேசஞ்சர் ஹெலிகாப்டரில் ரோப் லேடரை வச்சு அந்த முப்பத்தி மூணு பேரை காப்பாற்றிடலாங்கிற ஒரு பிளான் போடப்படுது. அது ஒரு பேக்கப் பிளானாக தான் போடுறாங்க. எப்படியாச்சும் அந்த கப்பலில் இறங்கி அத்தனை பேரை காப்பாற்றணும்னு தான் அவங்களுடைய பிளான் ஏவாக இருக்கு. அண்ட் இதுக்கு சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே அப்போதைக்கு நேவல் கமாண்ட் லீடாக இருந்த லுட்டனன்ட் கேடாக்குமே இந்தியன் சார்பாக இவங்க கூட அனுப்பப்படுறாரு. இவங்க உடனே அங்கேருந்து கிளம்பி அந்த ஹெலிகாப்டர் மூலியமாக அந்த கப்பலை போய் ரீச் பண்ணுறாங்க. அந்த கப்பலை ரீச் பண்ணும்போது எடுத்த புகைப்படங்கள் தான் இது. இவங்க போகிற அந்த சமயத்துலேயும் அந்த கால சூழ்நிலை சரியா இல்லை, காற்று ஹெவியாக அடிச்சிட்டு இருந்துச்சு. இவங்க போனது ஹெலிகாப்டரில். அந்த இடத்துல அந்த கப்பலில் மூணு கிரேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும். ரெண்டு கிரேனுக்கு இடைப்பட்ட அந்த இடத்துக்குள்ள தான் இவங்க தரை இறங்கி அந்த ஒர்க்கர்ஸை காப்பாற்றி ஆகணும். அதாவது இந்த ஹெலிகாப்டர் அந்த விங்ஸுக்கும் அந்த ரெண்டு கிரேனுக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸ் வெறும் ரெண்டு அடி தான். ப்ளஸ் காற்றுமே ஹெவியாக அடிச்சிட்டு இருக்கேன். ஒரு நல்ல ட்ரெயின்டான பைலட்ஸால் மட்டும் தான் இந்த இடத்துல தரை இறங்கவே முடியும். ஸோ ரோப் லேடர்லாம் கண்டிப்பாக செட் ஆகாது. ரோப் லேடர் காற்றுல அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த காற்றுல நிலையாக ஒரு இடத்துல நிற்கவும் முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் தரை இறங்குறது மட்டும் தான் ஒரே பிளானாக போடுறாங்க. அண்ட் இந்த இடத்துல ரெண்டு பைலட்ஸ் அந்த ஹெலிகாப்டர் ஓட்டிட்டு வரதை பார்த்த உடனே அங்கே இருக்க அந்த காட்டுவாசி மக்கள் எல்லாருமே திரும்ப காட்டுக்குள்ளே ஓடிடுறாங்களாம். இந்த ஹெலிகாப்டரை பார்த்தா அவங்க பயந்தாங்களா இல்லையான்னு சுத்தமாக தெரியல. பட் இந்த ரெண்டு பைலட்ஸுமே எந்த ஒரு காட்டுவாசி மக்களுமே பார்க்கலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ரெண்டு கிரேனுக்கும் நடுவில் இவங்க தரையை இறக்கிடுறாங்க. பட் மொத்தம் முப்பது பேரையுமே ஒன்றா அவங்களால ஏற்ற முடியாது. அந்த வெயிட்டில் கண்டிப்பாக டேக் ஆஃப் ஆகுறது கஷ்டம். அதனால் உள்ள இருக்க அந்த ஒர்க்கர்ஸை மூணு பேட்சஸாக பிரித்து மூன்று முறை நம்ம வந்து இவங்களை ஏற்றி கொண்டு போய் சேஃபாக வைக்கிறது மட்டும் தான் ஒரே ஆப்ஷன் சொல்லி எப்படியோ அங்கே வேலை செஞ்ச மாட்டிக்கிட்ட எல்லா ஒர்க்கர்ஸையுமே பத்து பத்து பேரை காப்பாற்றி கொண்டு போய் சேஃப் கார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ உள்ள இருக்க அந்த ஒர்க்கர்ஸ் இப்போதைக்கு சேஃப் ஆயிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கிளைமேட் கண்டிஷனும் மாற இப்போதைக்கு அந்த கப்பல் மட்டும் தனிமையில் அந்த இடத்துல சிக்கிக்குது. ஸோ ஒர்க்கர்ஸ் சேஃப் ஆனாலும் இப்போதைக்கு அந்த கப்பல் மாட்டிக்கிச்சு. கப்பலில் இரும்பு பொருட்கள் இருக்குது. இப்போ வரைக்குமே அந்த காட்டுவாசி மக்கள் வெறும் வில்களையும் அம்புகளையும் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இரும்புங்கிறது அவங்களுக்கு புதுசு. இரும்பை உருவாக்கக்கூடிய அறிவாற்றல் அவங்களுக்கு இருந்துச்சா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. பட் இப்போதைக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான பதினாறாயிரம் டன் எடையுள்ள ஒரு கப்பல், இரும்பால் உருவாக்கப்பட்ட ஒரு கப்பல் அவங்க கண் முன்னாடி இருக்கு. அந்த இரும்பு இப்போதைக்கு இந்த சென்டினல் மக்களை அயனேஜுக்கு புல் பண்ணியிருக்கு. இரும்பை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உபயோகப்படுத்துறது எப்படின்னு சொல்லி கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. பத்து வருஷங்கள் கழிச்சு இங்கே மாட்டியிருக்க அந்த கப்பலை யாராவது சால்வேஜ் பண்ண ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் ஒரு ஓப்பன் கான்ட்ராக்ட் விட அந்த கான்ட்ராக்டை எம்ஏ முகமது அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்டேக் பண்ணி நைன்டீன் நைன்டிஸில் பதினெட்டு மாதங்கள் தொடர்ந்து இந்த கப்பலை சால்வேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த கப்பல்லேருந்து கிடைக்கக்கூடிய இரும்பு, அவங்க மிஸ் பண்ணிட்டு வந்த நிறைய தாது பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு டீம் அந்த கப்பல்லையே தங்கி சால்வேஜ் பண்ணாங்க. அந்த சமயத்திலையும் சென்டினல் மக்கள் இந்த கப்பலுக்கு வந்து போகிறது வழக்கமாக தான் இருந்திருக்கு. ஆரம்பத்தில் சால்வேஜ் ஒர்க்கர்ஸ் இந்த மக்களை பார்த்து பயப்பட தான் செஞ்சிருக்காங்க. வாழைப்பழங்களை கொடுத்து நாங்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க வரல, நாங்கள் எங்கள் வேலையை தான் பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லி சென்டினல் மக்களுக்கு புரிய வச்சாங்களாம். பதினெட்டு மாசங்கள்ல அப்பப்போ இந்த சென்டினல் மக்கள் இந்த கப்பலுக்குள்ள வந்து அவங்களுக்கு தேவையான இரும்பு பைப்புகள், இரும்பு தகரங்களை எடுத்துட்டு போவாங்களாம். அண்ட் ஒர்க்கர்ஸும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பதினெட்டு மாசங்கள் தங்கி இந்த மொத்த கப்பலையுமே சால்வேஜ் பண்ணிட்டு மிச்சத்தை அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க. அண்ட் இப்போவும் நார்த் சென்டினலோட நார்த் வெஸ்ட் கார்னரில் உங்களால் அந்த மிச்சம் மீதி கப்பல் இருக்கிறத பார்க்க முடியும். வெயிட் பண்ணு, முப்பது பேர் மூன்று நாட்கள் அந்த கப்பலில் தங்கி இந்த மக்களை பார்த்து பயந்துட்டு இருக்க அதே சமயத்தில் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கேப்பில் சென்டினல் மக்கள் சால்வேஜ் பண்ண வந்த அந்த ஒர்க்கர்ஸை பார்த்து பயப்படாமல் இருந்தாங்களா? பதினெட்டு மாசங்கள் அந்த ஒர்க்கர்ஸ் அங்கே தங்கி வேலை செஞ்சாங்களா? சென்டினல் மக்களுக்கு வெளி உலகத்துக்கு மேலே எப்படி நம்பிக்கை ஏற்பட்டுச்சு? அந்த பன்னெண்டு வருஷ கேப்பில் என்னதான் நடந்துச்சு? தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.